நரம்பு சுருண்டல் பிரச்சனைக்கு அறுவை சிகிச்சை மட்டும் தீர்வல்ல. தினசரி இதை செய்தாலே போதும், இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். சிலருக்கு கால்களில் பச்சை அல்லது கருநீல நிறத்தில் நரம்புகள் தென்படும் நிலை நரம்பு சுருண்டல் என அழைக்கப்படுகிறது. இது சாதாரணமாக நீண்ட நேரம் ஒரே இடத்தில் நின்று கொண்டு வேலை செய்பவர்களுக்கு அதிகம் பாதிப்பை ஏற்படுத்தும். கிச்சன் வேலை, பொறியியல் வேலை, கவுண்டர் வேலை போன்றவையும் இதில் அடங்கும். தொடர்ந்து நின்று கொண்டு வேலை செய்யும் பொழுது நரம்புகளில் இரத்த ஓட்டம் தடுமாறி இரத்தம் அந்த இடத்தில் தங்கும். இதனால் நரம்புகள் செறிவாகி தடிப்பாக காணப்படும். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நபர்கள் கால்களில் எடை, வீக்கம், வலி போன்றவற்றை அடிக்கடி அனுபவிக்கலாம். சில நேரங்களில் கால்களில் உருகும் உணர்வு, தேய்த்து செல்லும் போதும் காயம் ஏற்படும். அரிப்பு, கண்ணீர் போன்ற உணர்வுகளும் ஏற்படலாம். சிலருக்கு இரவில் உறங்கும் போது கால்களில் எரிச்சல் அல்லது வலி உண்டாகும். அறுவை சிகிச்சை என்பது நரம்பு சுருட்டலை முழுமையாக நீக்கிவிடும் என்று நினைப்பது தவறு. அறுவை சிகிச்சை மூலம் பாதிக்கப்பட்ட நரம்புகளை அகற்றலாம் அல்லது லேசர் அல்லது இன்ஜெக்ஷன் மூலம் குறைக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட நபரின் வாழ்க்கை முறை மாறாமல் இருந்தால் மீண்டும் இந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால் அறுவை சிகிச்சையை தவிர்த்து இயற்கை முறைகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களை கடைபிடிப்பதே நீண்ட கால தீர்வாகும். தினசரி குறைந்தது முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி மேற்கொள்வது மிக முக்கியம். நடைபயிற்சி நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்தம் தங்காமல் நரம்பு சுருட்டலை கட்டுப்படுத்த உதவும். நீண்ட நேரம் நின்று வேலை செய்யும் இடங்களில் சிறிது நேரம் நின்று சில நிமிடங்கள் நடந்துவிட்டு வேலை தொடர வேண்டும். இதனால் நரம்புகளில் இரத்த ஓட்டம் சீராகும். இரவில் படுக்கும்போது கால்களுக்கு அடியில் ஒரு தலையணையை வைத்து சிறிது உயர்த்தி படுத்தால் இரத்த ஓட்டம் சீராகி நரம்பு சுருட்டலை குறைக்க உதவும். யோகா, சைக்கிளிங், நீச்சல் போன்றவை நல்ல பயிற்சிகள். நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி நரம்பு சுருட்டலை குறைக்க உதவுகிறது. பூண்டில் உள்ள இயற்கை குணங்கள் நரம்புகளை பலப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்பு சுருட்டலை குறைக்க உதவும். அதனால் பூண்டு சார்ந்த உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். செம்பருத்தி பூவில் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை நிறைந்திருக்கும். இது நரம்புகளில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதோடு இரத்த ஓட்டத்தை சீராக்கும். செம்பருத்தி பூவை தேநீராக அருந்துவது நல்லது. கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகளை குறைத்து காய்கறி, பழங்கள், தானியங்கள் ஆகியவற்றை உணவில் அதிகப்படுத்துவது நல்லது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் நரம்புகளில் இரத்தம் சுருண்டு நிற்காமல் இருக்கவும் சில இயற்கை தயாரிப்புகளை வெளியே பயன்படுத்தலாம். ஐம்பது மில்லி லிட்டர் எலுமிச்சை சாறு, சிறிதளவு நல்லெண்ணெய் மற்றும் சிறிதளவு மஞ்சளை சேர்த்து அதை பாதிப்பு ஏற்பட்ட பகுதியில் கீழே இருந்து மேல் நோக்கி மெதுவாக தடவ வேண்டும். இதன் மூலம் இரத்த ஓட்டம் மேம்பட்டு நரம்பு சுருட்டலை கட்டுப்படுத்தும். நரம்பு சுருண்டல் பிரச்சனையை ஒரே சிகிச்சை மூலம் சரி செய்ய முடியும் என நம்பி உடனே அறுவை சிகிச்சைக்கு போக வேண்டாம். வாழ்க்கை முறை மாற்றங்கள், உணவு முறை மாற்றங்கள், இயற்கை தீர்வுகள் ஆகியவற்றை இணைத்து தொடர்ந்து கடைபிடிப்பதால் இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியும். தன்னம்பிக்கை மற்றும் எப்போதும் இயற்கையை நம்புவது நல்லது. இது உடல் நலத்தை பாதுகாக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.